ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், புது புது கிராமத்து சமையலில் இன்றைக்கி நாம் பருப்பும் சோறு தான் ஆக்க போகிறோம். அரிசி பருப்பு சோறுன்னு சொல்லுவாங்க இதை. இதுக்கு வந்து ஒரு டம்ளர் இதில் நிறைய அரிசி எடுத்துருக்குறோம். இதே டம்ளரில் அரை டம்ளர் பருப்பு எடுத்துக்கலாம். பருப்பு எடுத்துக்கிறோம். ரெண்டையும் ஒன்றாவே ஊற வச்சிடலாம். தண்ணி ஊற்றி ஊற வச்சுட்டு வாஷ் பண்ணி நம்ம எப்பயும் அரிசி அரைக்கிற மாதிரி அரிசி எடுத்துக்கலாம். வாங்க, இதுக்கு தேவையான மசாலா என்னென்னு பார்த்துக்கலாம். அரிசி பருப்பு சோத்துக்கு தேவையான பொருள் என்னென்னா, ரெண்டு தக்காளி எடுத்துருக்குறோம், ரெண்டு வெங்காயம், கருவேப்பிலை ஒரு இணுங்கு தாளிப்புக்கு. இது வந்து புதினாவும் கொத்தமல்லி கொஞ்சம் கொஞ்சம். இது இருந்தால் போட்டுக்கலாம், இல்லைனாலும் விட்டுடலாம், இது ஆப்ஷனல் தான். மிளகாத்தூள் அரை ஸ்பூன் எடுத்துருக்குறோம், ஏன்னா பச்சை மிளகாய் ரெண்டு போடுறதுனால. மஞ்சத்தூள் தேவையான அளவுக்கு, கலருக்காக இது போடுறோம். தேவையான அளவுக்கு உப்பு. இது வந்து இஞ்சி பூண்டு பட்டை கிராம்பு சேர்த்து அரைச்சா பிரியாணி மசாலாவுக்கு அரைக்கலாம், இல்லை அந்த மாதிரி அரைச்ச மசாலா இது ஒரு அரை ஸ்பூன் எடுத்துருக்குறோம். இது இல்லைனாலும் நீங்கள் இஞ்சி பூண்டு மட்டும் போட்டிங்கனாலும் நல்லா தான் இருக்கும். இது மட்டும்தான் தேவையான பொருள். இது வாங்க, இது க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம சாப்பாடு தாளிச்சிக்கலாம். நம்ம எடுத்த மசாலாலாம் க்ளீன் பண்ணிட்டோம். கட் பண்ணுறது அப்புறம் இந்த மிளகாலாம் ரெண்டாக பிளந்து வச்சுக்கிட்டு வந்துட்டோம். வாங்க, இப்போ தாளிப்பு போட்டுக்கலாம். பாத்திரம் வச்சு சூடாயிடுச்சு. நம்ம வந்து குக்கரில் தான் செய்ய போகிறோம் இதை. இதுக்கு வந்து தேவையான அளவுக்கு நான் எண்ணெய் ஊற்றிட்டேன். இப்போ நெய் ஊற்றிக்கலாம். நெய் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெயும் நெய்யும் சூடாயிருச்சு. நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்ச அந்த பிரியாணி மசாலாவை சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பட்டை கிராம்பு போட்டு அரைச்சது. இப்போ பச்சை மிளகா சேர்த்துக்கலாம், கருவேப்பிலை, இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம எடுத்த கொத்தமல்லி புதினா இலை கொஞ்சமாக போட்டுக்கலாம், கொஞ்சம் மீதி வச்சுருக்கிறேன். இது வந்து இப்போ மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு போட்டுக்கலாம்.
இப்போ இந்த தக்காளியெல்லாம் கொஞ்சம் வதங்கிருச்சு. இப்போ நம்ம அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். நாம் எடுத்தது கால் கிலோ அரிசி, அதுக்கு அரை லிட்டர் தண்ணி வேணும். இது வந்து அரை லிட்ரு படிக்கிற சொம்பு, இதில் அரை லிட்ரு ஊற்றிக்கிறோம். அந்த நம்ம எடுத்த பருப்புக்கும் தண்ணி ஊற்றணும். அந்த பருப்பு வந்து ஒரு நூற்றம்பது கிராம் பருப்பு இருக்கும். அதுக்கு வந்து ஒரு கால் லிட்ரு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம டோட்டலாக முக்கால் லிட்ரு தண்ணி ஊற்றிருக்கிறோம். இதுக்கு உப்பு டேஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ உப்பு சரியாக இருந்தால் விட்டுடலாம், இல்லைன்னா உப்பு கொஞ்சம் போட்டுக்கிட்டு நம்ம அரிசியும் சேர்த்துக்கணும். அரிசி சேர்த்த அப்புறமே டேஸ்ட் பண்ணிக்கலாம். இது இப்போ கொதிக்கிட்டோம். நாம் எடுத்த அரிசி பருப்பை இந்த மாதிரி கழுவிட்டு அரிசி கல் இல்லாமல் அரிசி வச்சுருக்குறோம். வாங்க இப்போ உலை கொதிச்சிருச்சு, நம்ம இதை போட்டுக்கலாம். இப்போ நம்ம இந்த அரிசியை சேர்த்துக்கலாம். அரிசி பருப்பு சேர்த்தாச்சு. சேர்த்த பின்னாடி உப்பு டேஸ்ட் பார்த்தோம், கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு, சேர்த்துட்டேன். இப்போ மீதி இருந்தால் நம்ம பொ புதினாவும் கொத்தமல்லி கீரையும் போட்டுக்கலாம். இது போடணுன்னு தேவையில்லை, இருந்துச்சுன்னா போட்டுக்கோங்க, இல்லைன்னா விட்டுடலாம். அரிசி பருப்பு சாப்பாட்டுக்கு போட்டே ஆகணும்னு இல்லை. தக்காளி சாதம், தர காய்கறி சாப்பாடு அதுக்கு தான் போடணும், இதுக்கெல்லாம் போடணுன்னு இல்லை. நம்ம இப்போ வந்து குக்கர் மூடி போட்டு விசில் விட்டுறலாம். இது வந்து பருப்பு நம்ம கடைங்களில் வாங்குவோம் குழம்பு வைக்கிறதுக்கு. அது வேகாமல் பருப்பாக இருந்துச்சுன்னா குழம்புக்கு நல்லா இல்லாமல் பருப்பெல்லாம் வச்சுருப்போம். அந்த மாதிரி பருப்பு போட்டு செஞ்சாலும் இந்த சாப்பாடு நல்லா தான் இருக்கும். அப்புறம் ரேஷன் பருப்பு கொடுப்பாங்கள்ல, அதுவுமே நிறைய டைம் வேகாது. அந்த மாதிரி இருக்கிற பருப்பு கொஞ்சம் நல்லா இல்லாமல் பருப்பு இருந்துச்சுன்னா அதை எடுத்து இந்த மாதிரி சாப்பாட்டில் சேர்த்து போட்டு செஞ்சோம்னா நல்லாயிருக்கும். அதனால தான் இது மாதிரி செய்கிறோம். அவசரத்துக்கு இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு ஸ்கூல் கொடுக்கறக்கு, நமக்கு நைட் டைமில் கொஞ்சமாக சாப்பாடு போதும், குழம்பு தேவையில்லை அப்படிங்கிறப்ப இந்த மாதிரி வச்சுக்கலாம். நம்ம இப்போ குக்கர் மூடி போட்டு விசில் போட்டு விட்டுடலாம். போட்டோம், ஒரு ரெண்டு விசில் விட்டோம்னா போதும், வெந்துடும். சாப்பாட்டுக்கு நம்ம சட்னி ஒன்று அரைக்க போகிறோம். இது வந்து தேங்காய் பொட்டுக்கடல போட்டு அரைக்கிற மாதிரி அந்த சட்னி தான், பொட்டுக்கடலை சட்னிம்பாங்களா அது. அதுக்கு வந்து தேங்காய் கொஞ்சம், ஒரு ஒரு வரமிளகா, ஒரு பல் பூண்டு, பொட்டுக்கடலை, தேவையான அளவுக்கு உப்பு, அதை மட்டும் சேர்த்துட்டு நம்ம அரைக்க போகிறோம். நம்மளோட சாப்பாடு விசில் வந்துருச்சு. ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கலாம். தேங்காயும் பொட்டுக்கடலை போட்டு சட்னியை அரைச்சிட்டோம் அந்த சாப்பாட்டுக்கு. நம்ம இதை எடுத்து வச்சுட்டு அப்புறம் சாப்பாடு எடுக்கும்போது போட்டுக்கலாம். நம்மளோட சாப்பாடு ஓப்பன் பண்ணிட்டோம். இந்த மாதிரி தான் இருக்கும். இது வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ வந்து அரிசி பருப்பு ரெண்டுமே வெந்திருக்கு. நம்ம ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். ஏன்னா இந்த தக்காளி எல்லாம் எப்பயுமே குக்கரில் வைக்கும்போது இந்த மாதிரி தான் இருக்கும், மேலே வந்து நின்றோம். இதை வந்து ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம்னா கரெக்டாயிரும். மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இந்த சாப்பாடு வந்து மழை காலத்தில் கொஞ்சம் மோடம் போட்டு இருக்கும்போது, அந்த மாதிரி எல்லாம் இருக்கும்போது இந்த மாதிரி சாப்பாடு செஞ்சு சூடாக சாப்பிட்டா நல்லாயிருக்கும். நான் செஞ்ச இந்த அரிசி பருப்பு சாப்பாடு ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் சொந்தங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி. நாளைக்கு வேற ஒரு ரெசிபியோடு பார்க்கலாம்.